ध्यानम् चक्राकारं महत्तेजः तन्मध्ये परमेश्वरी जगन्माता जीवधात्री नारायणी परमेश्वरी व्यूहतेजोमयी ब्रह्मानन्दिनी हरिसुन्दरी।
அனைவருக்கும் வணக்கங்க. உங்கள் சக்திவேல் பேசுகிறேங்க. ஏற்கனவே வந்து ஒரு வெட்டி வேரோடைய மூலிகை பற்றி தான் மூலிகை தாவரத்தோட ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அப்போ அந்த வெட்டி வேர் வந்து அறுவடைக்கு பக்கமாக வந்துடுச்சுங்க. ரொம்ப நீளமாக வளர்ந்து பூ பூத்துடுச்சு. இனிமேல் அறுவடை பண்ண போகிறோம். அறுவடை பண்ணும் பொழுது கண்டிப்பாக ஒரு வீடியோ பதிவு பண்ணி உங்களுக்காக நாங்கள் போடுறோம் அப்படின்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். அது மட்டும் கிடையாது, நிறைய பேர் அறுவடை பண்ணும் பொழுது வேர்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது ஒரு வீடியோ பதிவு பண்ணி போடுங்க, கண்டிப்பாக அறுவடை பண்ணும் பொழுது அப்படின்னு நிறைய பேர்கள் எங்ககிட்ட ஆன்மீக பத்தர்கள் அனைவருமே எங்ககிட்ட கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. சித்த வைத்திய சம்மந்தப்பட்டவங்களும் கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதனால தான் இன்றைக்கி அந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோ வந்து அடிப்பகுதியில் எவ்வளோ வேர்கள் இருக்குங்கிறது தான். இந்த சாக்கு பையில் வந்து நான் போட்டு வளர்த்தேங்க. அந்த சாக்கு பையில் போட்டு வளர்த்ததுக்கு பிற்பாடு தான் இவ்வளோ வேர்கள் எனக்கு அதிகமாக கிடைச்சிது. நீங்கள் சொல்ல மற்றவங்க போட்டிருக்கிற மாதிரி மற்றவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டு இன்ச்சு பைப்பில் வந்து வளர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு இன்ச்சு பைப்பில் நீங்கள் ஒரு வருஷமாக வளர்க்குறது கொஞ்சமாக தான் கிடைக்கும். ஆனால் ஒரு சாக்கு பையில் மண்ணை நப்பி அந்த சாக்கு பையில் பதிவு த ப வெட்டி வேர் செடியை நட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு வருஷம் கிரமிச்சு எந்த அளவுக்கு அழகாக வேர்கள் கொடுக்கக்கூடிய தன்மை உள்ளது. இதை வந்து எந்த உரமோ மருந்தோ எதுவுமே கிடையாது. இது பூ பூத்த உடனே ஒரு வருஷம் கிரமிச்சு தான் பூ பூக்கும். பூ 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 பூத்ததுக்கு பிற்பாடு தாளை அறுத்து ஆட்டுக்கோ மாட்டுக்கோ போடலாம். மூலிகை இலைகள் போட்டால் எந்த நோயும் அண்டாது. இல்லை நான் காய வச்சு நான் சாம்பிராணி பிடிக்கிறேன் அப்படின்னாலும் சாம்பிராணிக்காக பயன்படுத்திக்கலாம். இதனுடைய தோவைகள் அந்த தோவையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு சாக்கு ரிமூவ் பண்ணிவிட்டு அழகாக கொண்டு வந்து ஓடும் தண்ணிக்கு பக்கத்தில் கொண்டு வந்து வச்சுருக்குறேங்க. எவ்வளோ அழகாக பாருங்கள். அப்படி கூட மாதிரி வே வேர்கள் நல்லா அடர்த்தியாக நமக்கு காட்சி கொடுக்குது. இதை பார்க்கும் பொழுதே கண்ணுக்கு ரொம்ப அழகாக விருந்தளிக்குது இல்லையா? அதனால தான் நான் சொல்கிறேங்க, நீங்களும் வளர்க்கும் பொழுதே ஒரு சாக்கு நிறையாக மண்ணை நப்பிட்டு அதுக்கு மேலே வந்து செடியை நட்டுடுங்க. ஒரு வருஷத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்த வச்சுருங்க. ஆறு மாதம் எட்டு மாதமெல்லாம் கிடையாது, ஒரு வருஷத்துக்கு. மழை காலத்தில் ஊன்றீங்கன்னா மழை காலத்தில் அறுவடை பண்ணிடுங்க. காய்ச்ச காலத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்ற வேண்டிய கட்டாயம் இருக்கும். அப்போ தண்ணி மட்டும் கொஞ்சம் பத்தாத போது தண்ணி ஊற்றி அதை உயிர் கொடுங்க. மற்ற நாள் மழை காலத்துக்கு இது தண்ணி தேவை கிடையாது. அதனால் இது அழகாக வளர்ந்து நல்லா நமக்கு தேவையான அளவுக்கு மீறின அளவுக்கு கூட வேர்கள் அதிகமாக கொடுக்கும். அதனால தான் சொல்கிறேங்க, ஒவ்வொருத்தரும் வளர்க்குறதுக்கு வளர்க்க முயற்சி பண்ணுங்கள். இந்த நாற்று உங்களுக்கு தேவை அப்படின்னா இலவசமாகவே கொடுக்குறேன். வெட்டி வேருங்கிறது மூலிகை சம்மந்தப்பட்டது, யார் வேணாலும் வாங்கிக்கலாம். நான் உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்க முடியாது. உங்களுக்கு தேவை அப்படின்னா உடனே என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. அட்ரஸ்ஸு சொல்கிறேன், அட்ரஸ் எல்லாம் கொடுக்குறேன். நீங்கள் டேரெக்டாக வந்து இந்த கன்றை நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கிக்கிட்டு நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. வீட்டில் ஒவ்வொருத்தரும் வளர்க்கக்கூடிய ஒரு அழகான ஒரு மூலிகை தாவரம். இந்த மூலிகை தாவரம் நம்ம வளர்க்கும் பொழுது பில்லி சூனியம் கெ கெட்ட ச சக்திகள் எதுவுமே அண்டாதுங்க. இது போய் இந்த வெட்டி வேருன்னு நீங்கள் வந்து ம நாட்டு மருந்து கடையில் கேட்டீங்க அப்படின்னா இது வந்து ஐம்பது கிராம் நீங்கள் வந்து வெட்டி வேர் வாங்குறீங்க அப்படின்னா முந்நூறுரூவா சொல்லுவாங்க. என்ன தான் நம்ம போய் நம்ம நாட்டு மருந்து கடையில் வாங்கினாலும் லைவாக நம்ம கண்ணில் ப வளர்த்தி நம்ம ஆளாக்குறது ரொம்ப அபூர்வமான விஷயம். மனசுக்கு திருப்தியான சந்தோஷத்தையும் கொடுக்கும். இதுதான் வெட்டி வேர் அப்படின்னு சொல்லக்கூடியது. நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். இதனுடைய மருத்துவ குணங்கள் என்னென்னா அப்படின்னு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இதனுடைய மருத்துவ குணங்கள் வந்து ஒரு டம்ளர் நீரில் வந்து கொஞ்சோண்டு வேரை போட்டு நீங்கள் காலையில் ஈவினிங் வந்து தண்ணியில் நல்லா வேரெல்லாம் அலசி சுத்தப்படுத்திட்டு ஈவினிங் தண்ணியில் போட்டுட்டு காலையில் எந்திரிச்சு இந்த நீரை எடுத்து குடிச்சிங்க அப்படின்னா, குழந்தைங்களாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் குடிச்சிங்க அப்படின்னா உடம்பு ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஹீட்டெல்லாம் தானாக விலக்கி விட்டுடும். இது மருத்துவத்துக்கு குணமானது. தெய்வ வழிபாட்டு முறையில் இந்த வேரை எது எதுக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கோவிலோடைய கும்பாபிஷேகத்துக்கு அக்னி குண்டமெல்லாம் போடுவாங்க. அக்னி குண்டமெல்லாம் வளர்த்துவாங்க. அந்த அக்னி குண்டத்துக்கு இந்த வெட்டி வேறு முக் முக்கியம் தேவை. இது வந்து இதெல்லாம் போட்டோம் அப்படின்னா இதனுடைய புகையெல்லாம் வரும் பொழுது நமக்கு வாசனை தன்மைகள் அதிகம் கொடுக்கும். நோய்களை எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும் தாக்காது, நோய் தாக்காது, விலக்கி விட்டுரும். அது மட்டும் கிடையாதுங்க. இந்த வெட்டி வேரில் வந்து பாய் செய்வாங்க, மாலைகள் செய்வாங்க, வெட்டி வேர் சிலைகள் செய்வாங்க. சிலையிலேயே இதை வந்து வெட்டி வேரை வந்து பின்னி வந்து விநாயகர் சிலை, அம்மன் சிலை இந்த மாதிரிலாம் செஞ்சு வழிபடுவாங்க. வழிபட்டால் ரொம்ப ரொம்ப விசேஷமாக நல்லா இருக்கும். இதில் இன்னொரு மருத்துவ குணத்தை பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வெட்டி வேரை வந்து தலகாணியாக நாம் செஞ்சு நாம் உறங்கணும், அதில் வந்து தலகாணி வச்சு தூங்கணும் அப்படின்னா நம்ம சொர்க்கத்துக்கே போன மாதிரி நல்ல ஒரு ஆரோக்கியமான தூக்கத்தை கொடுக்கும். தூக்கம் வராதவங்களுக்கு இந்த வெட்டி வேர் அவ்வளோ பெரிய ஒரு உடம்பை வந்து பாதுகாக்கக்கூடிய உள்ளதுங்க. இது வந்து கெட்ட காற்றுக்கெல்லாம் விலக்கிட்டு நமக்கு நல்ல காற்றை மட்டுமே நம்மக்கிட்ட கொடுக்கும். அதுக்கு தான் ஒவ்வொரு வீட்டு பகுதியிலையுமே இந்த வெட்டி வேரை வளர்க்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் பல பேர் வீடியோக்கள் போட்டிருக்கிறாங்க.
நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா முதல் முறையாக அந்த படத்தில் பாருங்கள், வெட்டி வேறு வாசம் அப்படிங்கிற ஒரு பாட்டே வந்திருக்கும். அந்த பாட்டு வந்து இந்த வெட்டி வேருக்கு அவ்வளோ பொருந்தும். அந்த திரைப்படத்திலே இந்த பாட்டை இந்த வெட்டி வேரை வச்சு எடுத்திருக்காங்கன்னா இதனுடைய மருத்துவங்களும் இதனுடைய தெய்வ குணங்களும் அவ்வளோ பெரிய ஒரு விசேஷமாகத்தான் இருந்திருக்கும். அதனால தான் திரைப்படத்தில் எடுத்திருக்கிறாங்க. இந்த வெட்டி வேர் வளர்க்கக்கூடிய முறைகளையும் நான் சொல்லியிருக்கிறேன், தெய்வ வழிபாட்டு முறைகளையும் நான் சொல்லியிருக்கிறேன். அதை மட்டும் கிடையாதுங்க, இந்த வெட்டி வேரோடைய இலவசமாக கொடுக்குறோன்னு நான் சொல்லியிருக்கிறேன். அதனால் நீங்கள் தேவை உள்ளவங்க டைரெக்டாக எனக்கு நான் டிஸ்கஸில் வந்து லிங்க் வைக்கிறேன், நான் நம்பரும் கொடுக்குறேன். நீங்கள் அந்த நம்பரை எடுத்துகிட்டு எனக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் டைரெக்டாக வந்து வாங்கிக்கணும். நான் எந்த ஒரு பகுதியிலும் கொண்டு வந்து உங்களுக்கு நான் கொடுக்க முடியாது. இந்த வெட்டி வேர் நாற்று உங்களுக்கு வேணும் அப்படின்னா இலவசமாக கொடுக்குறேன். ஒவ்வொரு வீட்டிலையும் வந்து வெட்டி வேர் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமான ஒரு விசேஷம். அதுக்காக தான் நான் கொடுக்குறேன்னு சொல்கிறேங்க. சரி நேயர்களே, தெய்வத்தோடைய மருத்துவத்தை ப தெய்வத்தோடைய தெய்வத்துக்கு எந்தெந்த முறையில் பயன்படுத்துகிறாங்கங்கிற முறைகளை உங்களுக்கு சொல்லிட்டேன். மருத்துவத்துக்கும் என்னென்ன ப பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லிட்டேன். பாய் பண்ணுற முறைகளையும் நான் சொல்லிட்டேன். இதில் வந்து வெட்டி வேரில் வந்து பல மருத்துவங்கள், பல தெய்வ ரகசியங்கள் அடங்கி இருக்கிறது மட்டும் நூற்றுக்கு நூறு உண்மையான சம்பவம். சரி நேயர்களே, இன்றைக்கி வந்து அறுவடை பண்ண காட்சிகளை வந்து கண்டிப்பாக நான் போட்டுட்டேன், வீடியோவை பதிவு பண்ணி போட்டேன். மீண்டும் இந்த சேனலை வந்து நீங்கள் எல்லாருமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் அனுப்புங்க, லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அற்புதமான காட்சிகள்லாம் கண்டிப்பாக உங்கள் கண் முன்னாடி நான் வந்து அழகான வீடியோவாக கொண்டு வரேன். உங்கள் கண்ணுக்கு விருந்தளிக்கிறேன். நான் மட்டும் நான் மட்டுமே ரசிக்கக்கூடாது. எங்களுடைய சேனலை பார்த்து நீங்கள் சப்போர்ட் பண்ணக்கூடிய பொதுமக்களும் ஜனநாயக நா நாட்டு மக்களும் நீங்கள் கண்டிப்பாக ரசிக்க வேணும். நீங்களும் ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லி இன்றைய நிகழ்ச்சியை வந்து இன்றைய வீடியோவையும் நான் நிறைவு செய்கிறேன். மற்றும் ஒரு உண்மை சம்பவத்தோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.